Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தாங்க. சட்டுன்னு செய்கிற லஞ்ச் ரெசிபி. அதுக்கு வந்து இன்றைக்கி கேரட் பொரியல் செஞ்சுருக்கோம். கேரட்டு ரொம்ப நல்லது, உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நிறைய விட்டமின் சி இருக்குது. ரொம்ப கண் பார்வைக்கு ரொம்ப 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 நல்லது. நம்ம வந்து அது பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது. இருந்தாலும் நம்ம கம்பல்சரி மருந்து மாதிரியாவது வாரத்தில் ஒரு முறை அதை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கேரட்டை வந்து துருவிட்டு நம்ம பொரிச்சோன்னா நம்மளுக்கு சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப சின்ன சின்னமாக துருவாமல் கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்குல்ல, அதில் வச்சு நம்ம துருவிக்கணும். ஏன்னா ரொம்ப நைஸாக எந்த காய் வெட்டினாலும் அதோட சத்தெல்லாம் போயிடும்பாங்க. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பெரிய துருவலாகவே வச்சு துருவி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா சேர்த்துருக்கேன். வரமிளகாயும் ஒரு 4லேருந்து 5 மிளகா நான் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை நான் நைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி தான். ஆனால் நம்ம சின்ன வெங்காயம் உரிக்கவும் முடியாது, விலையும் கொஞ்சம் கூட விற்கும். ஸோ அதனால் நான் பூண்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறதுனால இதுக்கு வந்து நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்து நல்லா நைஸாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்க போகிறோம். இது வந்து பிரியாணிக்கெலாம் வதங்குற மாதிரி பொன்னீர் ஆகணுன்ற கண்டிஷன்லாம் கிடையாது. நம்மளுக்கு ஜஸ்ட்டு வதங்கினா போதும். ஒரு 50லேருந்து 60% வதங்கினதுக்கப்புறம் நம்ம கேரட் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். கேரட்டு துருவலை நம்ம எங்கள் வீட்டில் துருவி பொரிச்சோம்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட்டு பீட்ரூட்டை நான் அப்படி துருவி தான் மேக்ஸிமம் செய்வேன். இல்லை அப்படின்னா செய்கிற என்ன செஞ்சாலும் அதை வீணடிச்சிருவாங்க, சாப்பிடாம மிச்சம் வீணாக போயிடும். ஓரளவுக்கு காலி ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய வரைக்கும் எல்லாருக்குமே சாப்பிட ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நம்மளுக்கு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் கேரட்டை போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். கேரட்டு சட்டுன்னு வந்து நம்ம தான் துருவி தானே வச்சுருக்கிறோம், அதனால ஈஸியாக நம்மளுக்கு வெந்துடும். ஸோ அப்போ நம்ம வந்து இதில் வந்து பவுட்ரு சால்ட்டு போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணியில் கரைச்சிட்டு கூட கல் உப்பாக இருந்தால் தண்ணியில் கரைச்சிட்டு கூட தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டுட்டோம்னாலே இதனோட உப்புல இதில் சார்ந்து இதில் கரெக்டாக வந்துடும். கேரட் பொரியலுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸ் பொரியல் எந்த ஒரு பொரியல் செஞ்சாலுமே நம்ம காரக்குழம்பு செஞ்சோம்னா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பாருக்கு இது காம்பினேஷன் சரியாக வராது. ஸோ அதனால் நம்ம பார்த்து செய்கிறது தான் காம்பினேஷன்லாம். நம்ம அதனால் வத்த குழம்பு வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் இன்றைக்கி இதுக்கு வந்து வெங்காயம் பூண்டு வச்சு தான் நான் இன்றைக்கி காரக்குழம்பு தான் செய்ய போகிறேன். இது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னாலே சட்டுன்னு வெந்துடும். நம்ம தேவைப்பட்டால் இதில் வந்து 2 ஸ்பூனு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக தான் தேங்காய் துருவல் பிடிக்கும் அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவு கூட நம்ம சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிட்டோம்னா தேங்காயில் நல்லா ரிச் ப்ரோட்டீன் இருக்குது இல்லையா, அதனால் தேங்காயும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடைசியில் கருவேப்பிலை போட்டுக்கிட்டாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டில் தாளிக்கும் போதே கருவேப்பிலை போட்டாலும் சரி, அதுவுமே ரொம்ப நல்லது தான். என்கிட்ட இல்லாதனால நான் கருவேப்பிலை சேர்த்துக்கல. நான் இப்போ தான் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக இப்போ இதுக்கு தேவையான பவுடர் சால்ட்டு தான் போட்டிருக்கேன். போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஒரே இடத்துல உப்பு இருக்கிற அளவுக்கு இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு நான் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா செமையாக வெந்துடும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி தான். இதே மெத்தடில் நம்ம பீட்ரூட்டும் துருவி பொரிக்கலாம். பீட்ரூட்டு துருவி பொரித்தோம்னா அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது ரெண்டுமே இனிப்பு காய்கறி அப்படிங்கிறதுனால யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் பீட்ரூட்லாம் நான் குருமா மாதிரியே செஞ்சுடுவேன். செஞ்சிட்டோம் அப்படின்னா அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் எல்லாமே சேர்த்து குக்கரில் போட்டு விசில் அடிச்சிடுவேன். தக்காளி வெங்காயம் போட்டு பீட்ரூட் போட்டு தேங்காய் பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சோம்பு சீரகம் எல்லாம் அரைச்சி போட்டு விசில் 2 விசில் 3 விசில் வச்சு இறக்குனீங்கன்னா செமையாக இருக்கும். கறி குழம்பு சாப்பிட்டது மாதிரி இருக்கும். பீட்ரூட்லாம் கேரட் அப்படி செய்ய முடியாது, பீட்ரூட் அப்படி செய்யலாம். ஏன்னா அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம பேசிகிட்டே இருந்தோம். இங்கே வந்து கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கடைசியில் நான் கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கேரட்டோட முட்டை பொரியல் முட்டையும் போட்டு பொரித்து சாப்பிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். நம்ம சாய்ஸ் தான், எப்படினாலும் நம்ம சாப்பிடலாம். நான் இன்றைக்கி முட்டையெல்லாம் சேர்க்கலை, பெப்பர் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இறக்கி ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிட போகிறேன். அவ்வளோதாங்க, செமையாக சூப்பரான. நான் இன்றைக்கி தேங்காய் துருவலும் சேர்க்கலை. ஆனால் நீங்கள் கம்பல்சரி தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம அதுக்கு தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கணும். நம்ம இதே பூண்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் வச்சு பூண்டு அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு வெந்தயம் மட்டும் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். போட்டுட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டையும் சேர்த்து நம்ம போட்டுடலாம். ஒன் பை ஒன்றாவே போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் போடுற இதை கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஆனால் இதில் போடுற வெங்காயம் பூண்டு அது பிள்ளைங்க யாருமே எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. நான் தான் சாப்பிடணும். அதனாலே அதிகம் போடுறதில்ல, வீணாக தானே போகும் அப்படின்ட்டு. ஆனால் நிறைய சின்ன வெங்காயம் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. அந்த காலத்துலலாம் கிராமங்கள்லாம் சின்ன வெங்காயமும் கஞ்சி பழைய சாதம்னு சொல்லுவோம்ல, அதுவும் சின்ன வெங்காயம் சாப்பிட்டு தான் அவ்வளோ உழைப்பாங்க. உழைக்கிறவங்க ஃபுல்லாக அவ்வளோதான் சாப்பாடு இருக்கும். அவங்க வீட்டில் சமைச்சு குழம்பு வச்சு வெஞ்சனம் வச்சு இட்லி தோசை அந்த மாதிரியெல்லாம் அவங்க சாப்பிட்ருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கேட்டு கூட பாருங்கள் யார்கிட்டையுமே. அதுதான் சாப்பிடுவாங்க. அவ்வளோ சத்து இருக்குது இந்த சின்ன வெங்காயத்தில். ஆனால் இப்போல்லாம் யார் இந்த பிள்ளைகிட்ட கெஞ்சினா கூட சின்ன வெங்காயம் நம்ம ஏதாவது பொரியலில் நைஸாக நறுக்கி சேர்த்துக்கிட்டோம்னா தான் அது சேரும். இல்லைன்னா அதெல்லாம் எப்படி முழுசாக வெங்காயம் கிடக்கு எடுத்து சாப்பிட மாட்டாங்க. அதனாலே நான் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக போட்டு செஞ்சுருக்கேன். ஏன்னா நான் தானே சாப்பிடணும் எவ்வளோ போட்டாலும். அதனால் தக்காளி போட்டுட்டு தக்காளி வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வதங்குறதுக்கு கல் உப்பு சேர்த்தோம்னா எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதில் மீன் குழம்புக்கு மாதிரி புளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நம்ம கரைச்சி கூட இதில் சேர்த்துக்கலாம். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம தனித்தனியாக கூட சேர்த்து நம்ம இதில் ஒன் பை ஒன்னாக கூட நம்ம சேர்த்துக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். ஏன்னா கல்லுப்பு போட்டு வதக்குனீங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். அதுக்காக தான் நான் கல்லுப்பு போடுறது இந்த ஸ்டேஜில். ஏன்னா தக்காளியெல்லாம் என்ன தான் பழுத்த பழமாக இருந்தால் கூட டக்குன்னு வதங்க மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா தான் நல்லா வதங்கி வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக கல்லுப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி தக்காளியை மட்டும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம மசாலா ஒன் பை ஒன்னாக இதில் சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா பொறுமையாக, ஏன்னா நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக தான் வதக்குவேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ பெருசாக ஆகிடுச்சு, கொஞ்சம் ஷார்ட்டாக ஆக்காமல் நான் பெருசாக எடுத்துட்டேன். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கண்டிப்பாக மஞ்சத்தூள் போடுங்க. எந்த ஒரு டிஷ்லேயுமே மஞ்சத்தூள் ரொம்ப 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 முக்கியம். மஞ்சத்தூள் போட்டு எல்லாமே நான் வீட்டில் ஹோம்மேடு தான் எல்லாமே. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே நான் டீஸ்பூன் தான் வச்சுருக்கேன். அந்த மல்லித்தூளில் அதை விட சின்ன ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதனால் 4 ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு குழம்பு கொஞ்சமாவது திக்னஸ் இருக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இன்னும் திக்காக வைக்கலாம், அப்போது ரொம்ப நம்ம டேஸ்ட்டாக. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன், ஆனால் திக்காக வச்சு, ஏன்னா இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதில் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த தாளிப்பு வடகம் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி எண்ணெயில் பொரிக்கும் போதே நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இல்லை கடைசியில் கூட இப்போ குழம்பெல்லாம் கூட்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து சுண்டை வத்தல் அந்த மாதிரி வத்தலை கடைசியாக வேறு ஒரு பாத்திரத்தில் கடாயில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நான் அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். கத்திரி வத்தல்லாம் இருந்ததுன்னா நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே அதையும் போட்டு வதக்கினோம்னா அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம சாய்ஸ் தான். நான் இன்றைக்கி எந்த வத்தலும் போடலை.
சும்மா ஜஸ்ட்டு வெங்காயம் பூண்டு மட்டும் போட்டு தான் நான் வச்சுருக்கேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு, தக்காளிக்கு தகுந்த மாதிரி நம்ம புளியோட ஒவ்வொரு புளி இனிப்பாக இருக்கும், ஒவ்வொரு புளி புளிப்பாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளியை பேலன்ஸ் பண்ணி தக்காளி எவ்வளோ சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. எடுத்துக்கிட்டு நல்லா கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இந்த இடத்துல உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சோம்னா நல்லா வெந்து வந்துடும். நல்லா கொதிச்சு வரணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி நல்லா கொதித்து திக்காகி அமுத்தி சாப்பிடலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே எடுத்துக்க போகிறேன். கடைசியில் இதில் கருவேப்பிலையும் தூவியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இல்லை, கொஞ்சம் காஞ்சி போன கருவேப்பிலை தான் இருந்தது. சரி அதை இப்போயே போட்டுடலாமேன்னு அதையும் நான் போட்டுட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான வத்த குழம்பு மாதிரி உள்ள வெங்காயம் பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ போதும். நான் இன்னும் கொஞ்சம் இன்னமும் வத்த விட்டு சாப்பிட்டா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், நல்லா தான் இருக்கும். நான் அந்த அளவுக்கு வைக்கலை. பாருங்கள், செம சூப்பரான வத்த.